தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் SPS வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளுக்கான சிறப்புகளை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரையிலும் மற்றும் மாலை 3:15 முதல் 4:15 மணி வரையிலும். இன்றைய திதிகள் பிற்பகல் 1:34 மணி வரையிலும் பிரதமை, அதற்கு பின் த்விதியை. இன்றைய நட்சத்திரங்கள் மாலை 3:53 வரையிலும் அவிட்டம், அதற்கு பின்பு சதயம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மாலை 3:53 மணி வரையிலும் புனர்பூசம், அதற்கு பின்பு பூசம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் ராகு பகவானுடன் லாபத்தில் சஞ்சாரம் செய்கிறார். லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் ராகுவும் வியாபாரிகளுக்கு இன்று நல்ல ஒரு லாபகரமான நாளாகவே அமைகிறது. குடும்பத்திலேயும் குழந்தைகள் மற்றும் பெரியவர்களின் ஆரோக்கியம் திருப்திகரமாகவே இருக்கும். கணவன் மனைவி உறவும் சிறப்பாகவே அமைகிறது. இன்று குடும்பத்திற்கு வருகை தரக்கூடிய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மூலமாக இன்று சில நல்ல செயல்களும் செயல்படும் மற்றும் இன்றைய நாளில் வருகை தரக்கூடிய அன்பர்கள் மூலமாக சில சுப காரியங்களும் ஏற்பாடாகும். மேஷராசி நேயர்களுக்கு இன்று திருப்திகரமான நாளாக அமைகிறது. இன்றைய நாளில் மேஷராசி அன்பர்கள் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு மன நிறைவான நாளாகவே அமைகிறது. 10ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சந்திரன் மற்றும் ராகு பகவானின் சஞ்சாரங்கள் அலைச்சல்களை கொடுக்கலாம். ரோகிணி மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மனதிற்கு நிறைவான நாளாகவே இருக்கும். நீண்ட நாளாக இருந்து வந்த கனவுகள் நிறைவேறும். பெண்களுக்கு குறிப்பாக பிறந்த வீட்டால் லாபங்கள் ஏற்படும். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும் பேச்சுவார்த்தைகள். குடும்பத்தில் நல்ல ஒரு மன நிம்மதியும் கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யத்தையும் பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திர பகவான் பாக்கியத்தில் ராகு பகவானுடன் அமர்ந்திருக்கிறார். பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் காணப்படும். இன்று உங்களினுடைய பிள்ளைகள் மூலமாக மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். பெரியவர்களிடத்தில் இன்றைய நாளில் உங்களுக்கு இருந்து வந்த அபிமானம் மற்றும் பெரியவர்களின் ஆசீர்வாதங்களையும் இன்றைய நாளில் பெறலாம். குடும்பத்திற்கு வருகை தரக்கூடிய உறவினர்கள் மூலமாக சுப காரியங்கள் ஏற்படும். இன்று மாலை நேரத்தில் 6 மணிக்கு மேல் வெளிநாடு மற்றும் வெளியூரில் இருப்பவர்களிடத்திலிருந்து மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது.
கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் 8ஆம் இடத்தில் ராகுவுடன் சஞ்சாரம் செய்வது புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று சில மன சஞ்சலங்கள் ஏற்படும். ராசியில் புதன் மற்றும் சூரியனின் சஞ்சாரமும் 8ஆம் இடத்தில் சந்திரன் ராகுவுடன் இருப்பதனால் கடகராசி அன்பர்களுக்கு சில மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். குடும்பத்தில் முக்கிய முடிவுகளாக இருந்தால் இன்றைய நாளில் அதை தவிர்ப்பது நல்லது. குடும்ப சூழ்நிலைகளில் இன்றைய நாளில் உங்களினுடைய சகோதரன் சகோதரி மூலமாகவும் சின்ன சின்ன குழப்பங்கள் வந்து போகும். கடகராசி அன்பர்கள் இன்று பச்சரிசி தானம் செய்து சிவன் ஆலய வழிபாடு சிறந்தது. சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே அலைச்சல்கள் நிறைந்த நாளாக இருக்கும். ராசியில் கேது பகவானும் 7ஆம் இடத்தில் சந்திரன் ராகுவுடன் இருப்பது கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் வரலாம். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படும். பிரயாணத்தின் பொழுது உங்கள் உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளவும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் மூலமாக இன்று சில இடைஞ்சல்கள் வந்து போகலாம். பல நாட்களாக குடும்பத்தில் இருந்து வந்த பண பிரச்சனைகள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொத்து விவகாரங்களுக்கு இன்று மூன்றாவது நபரால் தீர்வுகளை காணலாம். கன்னிராசி அன்பர்கள், இன்று அலுவலகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. இன்றைய நாளில் அரசு வேலை மற்றும் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு பிரச்சனை இருப்பவர்களுக்கு அதிலிருந்து விடுதலை கிடைப்பதோ மற்றும் உயர் அதிகாரிகளினுடைய பாராட்டுகள் பரிசுகளையும் இன்றைய நாளில் பெறலாம். பல நாட்களாக பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு அலுவலக ரீதியாக இன்றைய நாளில் அதிலிருந்து ஒரு பெரிய மனபாரம் குறையும். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று சகோதர சகோதரிகள் மூலமாகவும் நற்செய்திகள் காத்திருக்கிறது. உணவு பழக்க வழக்கங்கள் மற்றும் இன்றைய நாளில் வெளியிடத்திற்கு சென்று உணவு உண்பது இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கையுடன் இருக்கலாம். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் மற்றும் உத்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் இருக்கலாம். துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நீண்ட தூர பிரயாணங்கள் உண்டு. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். சிறு தொழில் செய்பவர்கள், கூட்டு தொழில் செய்பவர்கள் மற்றும் தனியார் பணியில் இருப்பவர்களுக்கும் இன்று திடீர் பிரயாணங்கள் காத்திருக்கிறது. துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். பல நாட்களாக திட்டமிட்ட வேலைகள் இன்று செயல்படுத்தும் பொழுது மனதிற்கு சந்தோஷமும் நல்ல ஒரு நிம்மதி பெருமூச்சும் இருக்கும். பல நாட்களாக நீங்கள் விடாமுயற்சியில் செய்து வந்த ஒரு சில வேலைகள் இன்று உங்களுக்கு நல்ல உயர்வை தரும்.
விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மனபாரங்கள் குறையும். கணவன் மனைவி உறவு சிறப்பாக அமையும். பல நாட்களாக காதலிப்பவர்களுக்கு இன்று அதற்கான முடிவுகளை எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். சந்திர பகவான் ராகுவுடன் இன்று 4ஆம் இடத்தில் இருப்பதனால் நண்பர்களின் உதவி விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு பெரிய தைரியத்தையும் பய உணர்வையும் நீக்கும். தனுசு ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாகவே அமைகிறது. பல நாட்களாக வேலை தேடி முயற்சி செய்தவர்களுக்கு இன்று அதற்கான நல்ல பதில்கள் வந்து சேரும். குடும்பத்தில் பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்திலையும் இருந்து வந்த கவலைகள் தீரும். குறிப்பாக தந்தையின் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மாறும். தனுசு ராசி அன்பர்கள், உத்திராடம் மற்றும் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் பிள்ளைகள் மூலமாக இன்று நற்செய்திகள் காத்திருக்கிறது. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொருளாதாரத்தில் உயர்வும் வியாபாரத்தில் நல்ல சில மாற்றங்களையும் பார்க்கலாம். மகர ராசி அன்பர்கள், 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் ராகு பகவானின் சஞ்சாரம், 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம், இவர்களினுடைய இந்த அமைப்பில் மகர ராசி அன்பர்களுக்கு இன்று வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. குறிப்பாக உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் பிறரிடத்தில் பேசும் பொழுது எச்சரிக்கை தேவை. நீண்ட காலமாக இருந்து வந்த உடல் ஆரோக்கிய குறைபாடுகள், உங்கள் பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய உடல் ஆரோக்கிய குறைபாடுகளும் தீரும். கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாகவே இருக்கும். கொடுக்கல் வாங்கல் இதில் இருந்தக்கூடிய பிரச்சனைகள் தீரும். புதிதாக திருமணமான தம்பதியினர்களுக்கு இன்று குழந்தை பாக்கியம் மற்றும் குழந்தை பிறப்பு இதில் சம்பந்தப்பட்டதில் நல்ல செய்திகள் வந்து சேரலாம். உங்களினுடைய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மூலமாக இன்று பொருளாதாரத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கு தீர்வுகள் உண்டு. புதிய வியாபார முயற்சிகள் மற்றும் சிறு தொழில் செய்பவர்களுக்கும் இன்று கேட்ட கடனுதவியை பெறலாம். மீனராசி அன்பர்கள், மீனராசி அன்பர்களுக்கு இன்று பிள்ளைகளால் பெருமைகள் சேரும். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் சூரியனின் சஞ்சாரம் இவர்களுக்கு இந்த குழந்தைகள் மூலமாக நன்மைகள் நடக்கும். பிரிந்து சென்ற குழந்தைகள் மற்றும் பிரிந்து சென்ற குடும்ப உறுப்பினர்கள் இன்று மீண்டும் வந்து சேருவது மனதிற்கு ஆறுதலை தரலாம். 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீடு கட்டுவது, வீடு வாங்குவது இதில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் இன்றைய நாளில் தீரும். இந்த மீனராசி அன்பர்கள், குறிப்பாக உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று வியாபாரிகளுக்கு தன லாபங்கள் உண்டு. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.